ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. எல்லாம் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் டீ சாப்பிட்டேன். சாப்பிட்டு உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டேன். வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு கொஞ்சம் சும்மா இப்போ இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி, சங் மகா சங்கடகர சதுர்த்தி. எல்லோரும் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு விநாயகரோட அருளை அருள் நம்மளுக்கும் கிடைக்கணும், உங்களுக்கும் கிடைக்கணும், எனக்கும் கிடைக்கணும். எனக்காக நீங்கள் வேண்டுங்க, உங்களுக்காக நான் வேண்டுறேன். கணபதிக்காக ஒரு சின்ன ஒரு நாலு வரி. கஜமுக கணபதியே எங்களை காத்தருள வேணுமையா. கஜமுக கணபதியே எங்களை காத்தருள வேணுமையா. கந்தன் மூத்தவனே நீங்க கலியுக வரதனையா. கஜமுக கணபதியே எங்களை காத்தருள வேணுமையா. கந்தனுக்கு மூத்தவனே எங்க கவலையெல்லாம் தீருமையா. ஆனைமுக அண்ணனுக்கு நாங்க அரிசியில பொங்க வச்சோம். ஆனைமுக அண்ணனுக்கு நாங்க அரிசியில பொங்க வச்சோம். அழகாக ஊட்டி விட நீ ஆனைமுகன் வந்திடணும். கஜமுக கணபதியே எங்களை காத்தருள வேணுமையா. கஜமுக கணபதியே எங்களை காத்தருள வேணுமையா. அவளு நல்ல பொறி கடலை ஐயா உனக்காக வச்சிருக்கோம். அவளு நல்ல பொறி கடலை ஐயா உனக்காக வச்சிருக்கோம். எங்களையும் காத்திடணும், நீ இலை முகம் பார்த்திடணும். நீ எங்களையும் காத்திடணும், நல்ல இலை முகம் பார்த்திடணும். கஜமுக கணபதியே எங்களை காத்தருள வேணுமையா. ஆறுதலா நீயும் வந்து நல்ல அடைக்கலமும் தந்திடையா. வேலோடு முருகனுக்கு வேலோடு முருகனுக்கு வள்ளியை கரம் பிடிக்க வைத்தவரே எங்கள் குறைகளை தீர்த்திடவே நீ குழந்தையாக வந்திடையா. ஆனைமுக அண்ணனுக்கு நாங்க அரிசி நல்லா பொங்க வச்சோம். ஆனைமுக அண்ணனுக்கு நாங்க அரிசியில பொங்க வச்சோம். நீ பொங்கலையும் எடுத்து கொண்டு நீ எங்களையும் வாழ வையி.
வணக்கம். சின்னதாக பாடியிருக்கேன். இந்த ராகம் வந்து நிறையா நிறையா பாடியிருக்கேன். இருந்தாலும் இந்த அடி அடிகள் வந்து இப்போ புதுசாக இந்த இடத்துல நின்று போட்டிருக்கேன். எனக்கு பாட்டு யோசிக்கலாம் நேரம் இல்லை. நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேலை செய்கிறவங்கள ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுக்குறதே பெருசாக இருக்குது. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையில் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அனுமதி கேட்டுட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டுக்காக, எனக்காக, யூடியூப்புக்காக அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த பாட்டை நான் போட்டிருக்கேன். அலங்காரம் பண்ணி ஆடம்பரம் பண்ணி உடைகளை அலங்காரம் பண்ணால் தான் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு சொல்லாதீங்க. கஷ்டப்படுற எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க. நான் உங்கள் மீனாட்சி, எம்எஸ் மீனாட்சி ராகினி. இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுடன் அன்புடன் வணக்கம். அப்புறம் முக்கியமான செய்தி சொல்ல போகிறேன். கூடிய சீக்கிரமே நான் வந்து கூடிய சீக்கிரம் வெற்றியை தொட போகிறேன். உங்கள் மூலமாக, நீங்கள் நீங்கள் எனக்கு வழி காட்டின வழி, உங்கள் மூலமாக நான் வெற்றியை தொட போகிறேன். எல்லாருக்கும் நான் அந்த நன்றி கடன் தெ தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Okay, bye.